Hello friends, good morning. இன்றைக்கி ஹஸ்பண்ட்க்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம். பசங்களுக்கு மட்டும்தான் ஸ்கூல் இருந்துச்சு. ஸோ பெருசுக்கு மட்டும்தான் லஞ்ச் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அதனால மார்னிங் அவளுக்கு பாஸ்தா பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். அவளெல்லாம் ஸ்கூலுக்கு, பசங்களை ஸ்கூல்லாம் கொண்டு போய் ட்ராப் பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு தான் கொஞ்சம் லேட்டாகவே எங்களுக்கு குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி அவங்க வீட்டில் இருக்கனால சிம்பிளாக பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தக்காளி சாதம், அப்புறம் காலிஃப்ளவர் ப்ரொக்கோலி ஃப்ரை அந்த மாதிரி பண்ணலான்னு பண்ணிட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரைஸ் ஆல்ரெடி வேக வச்சுட்டேன். இப்போது ஃப்ரைக்கு காலிஃப்ளவர் ப்ரொக்கோலி கட் பண்ணிட்டு இருக்கிறேன். இனி ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணிடலாம். இது முட்டை வேக வைக்கிறதுக்கு தண்ணி சூடு பண்ணிட்டு இருக்கிறேன். அங்கே காலிஃப்ளவர் ப்ரொக்கோலி வேக வைக்கிறதுக்கு அந்த அந்த இதில் தண்ணி போட்டிருக்கேன். அது ஜஸ்ட் கொ கொதிக்கிற தண்ணியில் போட்டு எடுத்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இது ஃப்ரைக்கு நம்ம ஆயில் போட்டுட்டு அதுவும் அதுக்குள்ளே லைட்டாக வெந்து இருக்கும், நம்ம எடுத்து இதில் போட்டுக்க வேண்டியதான். இதில் காலிஃப்ளவர் ப்ரொக்கோலி ஃப்ரை பண்ணுறதுக்கு அதுலேயும் கொஞ்சம் சால்ட்டும் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். இனி நம்ம ஃப்ரை பண்ணுறப்போ மற்ற மசாலா எல்லாம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். சில்லி பவுடர், மல்லிப்பொடி, அப்புறம் கொஞ்சமாக ஜீரக பவுடர், இது மட்டும் போட்டு தான் ஃப்ரை பண்ண போகிறேன்.
இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டோம், அதுக்கேற்ற மாதிரி இங்கேயும் உப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்க இருக்க அப்படி ஃப்ரை ஆகி வரும். இந்த முட்டை வேக வச்சிடலாம். ஃப்ரையும் அப்பப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா அழகாக ஃப்ரை ஆகி வந்துடும். இது தக்காளி சாதத்துக்கு தான். கடுகு, பெருஞ்சீரகம் நான் அவ்வளோதான் போட்டேன். இல்லைன்னா பட்டை கிராம்பு அதெல்லாம் போடலாம், நான் அதெல்லாம் போடல. கொஞ்சம் காயப்பொடி, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் நான் குட்டி குட்டியாக தான் கட் பண்ணிக்கிறேன். தக்காளி சி வெங்காயம் நல்லா வதங்கினதும் இந்த தக்காளி போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். அதுவும் நல்லா வதங்கட்டும்.
கொஞ்சம் தக்காளி நல்லா வதங்கினதும் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் கரம் மசாலா, அப்புறம் சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சமாக மல்லிப்பொடி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனி கொஞ்சம் நல்லா வேகட்டும். இங்கே இது ஜூஸ்க்கு பாதாம்லாம் பீல் பண்ணி போட்டுட்ருக்கேன், ட்ரை ஃப்ரூட் மில்க் ஷேக்கு. நைட்டு ஊற வச்சிருந்தது எல்லாமே போட்டுட்டு அப்புறம் பாதாமும் பீல் பண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பால் ஊற்றி ட்ரை ஃப்ரூட் மில்க் ஷேக் பண்ணிட வேண்டியதுதான். தக்காளி நல்லா மசிஞ்சிடுச்சு. இனி நம்ம ரைஸ் போட்டு கிளற வேண்டியதுதான். ஆக்சுவலாக நான் கிளறும் போது வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். அவ்வளோதான். அதில் நம்ம ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா தக்காளி சாதம் ரெடி. இனி முட்டை உடைச்சிடலாமா? ஆக்சுவலாக இந்த மாதிரி நீங்கள் முட்டை உடைச்சிங்கன்னா சூப்பராக உடஞ்சி வரும். அந்த கப்புக்குள்ளே போட்டு நல்லா நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அப்புறம் உடச்சுன்னா சூப்பராக தோடு உடஞ்சி வரும்.
அவ்வளோதான், சூப்பராக உடஞ்சி வந்துட்டு பார்த்தீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். எல்லாம் ரெடி. தக்காளி சாதம், அப்புறமா ஸ்வீட் பொட்டேட்டோ, இது மார்னிங்கே பண்ணிட்டேன். அப்புறம் இது காலிஃப்ளவர் ப்ரொக்கோலி ஃப்ரை, அப்புறம் முட்டை, ஜூஸ் வந்து ட்ரை ஃப்ரூட் மில்க் ஷேக். அப்புறம் இனி பசங்களை கூப்பிட போகணும் ஸ்கூல்லேருந்து. ஸோ இனி அப்படி குளிச்சுட்டு கிளம்பலான்னு ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆயில் இருக்கட்டும், அப்புறம் குளிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் ஆயில் வச்சுட்டு அப்படி இருப்பேன். அப்புறமா குளிக்கிறப்போ கரெக்டாக இருக்கும்.
இந்தா.
பசங்களே ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு.
வைக்கட்டா?
அவங்களுக்கு ஃப்ரூட் பிளேட் ரெடி பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
கிருஷ்ணா எடுத்து சாப்பிடுமா.
அப்படி அவங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால அவங்களுக்கும் ஃப்ரூட் பிளேட்டு. அவ்வளோதான், இன்றைக்கி டே அப்படி தான் போச்சுது.
இந்தாம்மா.
இனி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.
Thank you.